ஜானகியோட புருஷன் இன்னைக்கு எங்காத்துக்கு வந்திருந்தார்.
ஸ்ரீதர்னு சொல்லுவீங்களே, அவரா?
ஆமா பூஜா, அவரேதான். ஒரு பெரிய கார்ல வந்து ஜானகியும் மஞ்சுவையும் அழைச்சுன்னு போயிட்டார்.
வெரி குட், நல்ல நியூஸ் சொல்லிருக்கீங்க. பாவம், எத்தனை நாள் ஜானகி இதுக்காக காத்துக்கிட்டு இருந்திருப்பா.
ஆமாம்மா, சினிமால வர்ற மாதிரி மின்னல் மாதிரி வந்து மின்னல் மாதிரி அழைச்சிட்டு போயிட்டாரு.
ஆமா பூஜா, இப்ப கூட என்னால நம்பவே முடியல. எல்லாம் அந்த காஞ்சி காமாட்சி அம்மனோட அருள் தான். முதல்ல இந்த சந்தோஷத்தை உன்கிட்ட பகிர்ந்துக்கணும் தான் நானும் இவரும் ஓடி வந்தோம்.
இங்க பாருங்கம்மா, நல்லவங்களுக்கு எப்பவுமே நல்லது மட்டும்தான் நடக்கும். எப்படியோ ஜானகியோட ப்ராப்ளம் தீந்து போச்சு. இனிமே உங்களுக்கு கையிலேயே பிடிக்க முடியாதுன்னு சொல்லுங்க.
உண்மைதான் பூஜா, என் வாழ்க்கையில இவ்வளவு சந்தோஷமா நான் இருந்ததே இல்ல. இதுக்கு மேல எனக்கு வேற என்னமா வேணும்? பூஜா, வர சண்டே நாங்க எல்லாரும் குடும்பத்தோட காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். நீயும் எங்களோட வரணுமா?
இல்லம்மா, சாரி, நான் தான் சிங்கப்பூர் போறேன்னு சொன்னேனே. நீங்க போயிட்டு வாங்க. நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பா உங்க கூட வரேன். ஓகே?
பூஜா, ஒரு ரெக்வெஸ்ட்.
சொல்லுங்கப்பா.
என்னதான் ஸ்ரீதர் வந்து ஜானு அழைச்சிட்டு போனாலும் அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு ஒன்றும் தெரியல. அவன் பிஸ்னஸ் பண்ணி காரு பங்களாலாம் வாங்கினதா சொல்றான். அது நிஜமாவான்னு எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.